ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் சின்ன குழந்தைங்க, வயது வந்த பெண்கள் எல்லாருமே வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா எலும்பு நல்லா வலிமையாகிற, இடுப்பு எலும்புகளை வலுப்படுத்துகிற, அதே மாதிரி ரொம்ப வயதானவங்களுக்கு வந்து இடுப்பு வலி, கை கால் மூட்டு வலி, எந்த வலியாக இருந்தாலும் சரியாக்கக்கூடிய ரொம்பவே சத்தான உளுந்தங்களி தான் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்மளுடைய பாரம்பரிய முறைப்படி பர்ஃபெக்டான பக்காவான அளவுகளோடு இன்றைக்கி வந்து நம்ம செஞ்சு காமிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் அனுயா லைஃப் ஸ்டைலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து நான் போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு கப்பு வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நான் எல்லாமே இந்த கப்பில் தான் அளந்திருக்கேன். அதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய டம்ளர் இல்லைன்னா வேறு ஏதாவது எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு உளுந்துக்கு வந்து 1/4 கப்பு பச்சரிசி. இது ரெண்டையும் வந்து எடுத்துகிட்டு நல்லா 4 டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. கடையில் இருக்கிறது தூசி எல்லாமே வந்து இருக்கும். கழுவுறதுக்கு முன்னாடி வந்து நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. ஏதாவது சோடை பருப்பெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துகிட்டு நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா கழுவிட்டு நம்ம தண்ணியை வந்து ரொம்ப ட்ரெயின் பண்ணணுங்கிறது அவசியம் இல்லை. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா கழுவிட்டு ட்ரெயின் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா தண்ணியை வடித்தாலே போதும். ஏன்னா நம்ம வறுக்க தான் போகிறோம். இப்போது வந்து கழுவுன உளுந்தையும் அரிசியையும் நல்லா பேனில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. ரெண்டுமே வந்து பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுக்கணும். உங்களுக்கு வறுக்கும் போதே ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக வரும். அப்படி உங்களுக்கு பயமாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டையும் தனித்தனியாக கூட வறுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கருப்பு உளுந்து போடும்போது தெரியாதவங்களுக்கு வந்து அரிசி போட்டோம் அப்படின்னா இடையில அது ப்ரௌன் ஆகும்போதே தெரிஞ்சிருன்றதுனால தான் இந்த மாதிரி வறுக்கிறது. இப்போது வந்து இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அது கூட ஒரு 4-4 ஏலக்காய் போட்டு அரைச்சிக்கோங்க. அதோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். போட்டுட்டு ரொம்ப நைஸ் பவுடராக அரைக்கணுங்கிறது இல்லை, நான் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் kali. இப்போது வந்து ஒரு கப்பு உளுந்து 1/4 கப்பு அரிசி வந்து எடுத்திருக்கோம். இதுக்கு 3.5 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வறுத்து அரைச்சி எடுத்திங்கன்னா மாவு வந்து 1.5 கப்பு வரும். 1.5 கப்புலேருந்து 1.75 கப்பு வரைக்கும் வரும். 3.5 டம்ளர் அதே கப்பில் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கையை வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு கட்டி கூட இருக்கக்கூடாது. கலந்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் இப்போ நம்ம வந்து அடுப்பில் வைக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி அடுப்பில் வைக்காமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டு அடுப்பில் வச்சு கிண்ட ஆரம்பித்தாச்சு. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டுங்க. அதே ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டுனீங்க அப்படின்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால அதுக்கப்புறமா சிம்மில் மாற்றிட்டு கிளறிக்கிட்டே இருங்க நல்லா. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அதே கப்பில் நல்லா ஃபுல்லாக ஒரு கப்புக்கு வந்து நாட்டு சர்க்கரை, இது வந்து கல் தூசி மண் எதுவுமே இல்லாத சுத்தமான நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு கலர்னீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து அதை டைட்டான கன்சிஸ்டன்சிலேருந்து இன்னும் கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். ஏன்னா வெல்லம் வந்து உருகும் இல்லையா நாட்டு சர்க்கரை, அதனால இதுக்கு பதிலாக நீங்கள் கருப்பட்டி, வெல்லம் அதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லமாக இருந்துச்சுன்னா அதே 3.5 டம்ளர் தண்ணியில் வந்து கரைச்சிட்டு அந்த தண்ணியை அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போது இதில் வந்து அதே கப்பில் அரை கப் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இதை வந்து மொத்தமாக சேர்க்கக்கூடாது. மறுபடியும் இந்த கொஞ்சம் வந்து நல்லா கட்டியான தன்மை வந்துருச்சுல, இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக 3 பகுதியாக வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு டைம் ஊற்றுனீங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அந்த எண்ணெயெல்லாம் உள்ளே வந்து உறிஞ்சிக்கிறோம். அது மறுபடியும் அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் சேருங்க. அதுக்கப்புறம் இதையும் வந்து நல்லா கலரிக்கிட்டே இருங்க. ஒரு 1 மினிட் கலர்னீங்க அப்படின்னா அந்த எண்ணெயெல்லாம் மறுபடியும் அந்த களி வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறமா நம்ம மீதி வச்சுருக்க எண்ணெயும் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலரி விடுங்க. இது வந்து 1 கப் வரைக்கும் வந்து எண்ணெய் ஊற்றலாம். அப்படி ஊற்றுனீங்க அப்படின்னா எண்ணெய் வந்து விட்டு வரும், நல்லா வெளியில் வரும். நம்ம அரை கப் தான் ஊற்றிருக்கோம். அரை கப்பே வந்து நல்லா சாப்பிட்ற அளவுக்கு தகட்டாமல் இருக்கும். அதனால் அரை கப்பே வந்து போதும். அதில் வந்து எண்ணெய் விட்டு வராது, சட்டியில் ஒட்டாமல் உருண்டு திரண்டு வரும். இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துட்டு அப்படியே கலரிட்டு இறக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்மளுடைய பாரம்பரியமான உளுந்தங்களி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. இது இவ்வளோ நேரம் வெந்ததுனால இந்த கன்சிஸ்டன்சி வந்து உங்களுக்கு மாறவே செய்யாது. நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியான உளுந்தங்களி தான் உங்களுக்கு கிடச்சிருக்கும். இப்போது இது நீங்கள் 1 மணி நேரம் 2 மணி நேரம் நல்லா ஆற விட்டு வச்சிங்கன்னா கூட இது அந்த சாஃப்ட்னஸ்லேருந்து மாறவே மாறாது. பார்க்கவே உங்களுக்கு தெரியும் நான் எடுக்கும்போது எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது அப்படின்னு. உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து பெண் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா வாரம் ஒரு முறை செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.